Welcome guys, Vetri Kalanjiyam காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம். எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வந்துச்சு. இருபத்தி மூணில் எழுதின எஸ்ஐ எக்ஸாம்ஸ்க்கான ஓவரால் லிஸ்ட்டு வெளியே வர்றதுக்கு என்ன பண்ண இன்னமும் தாமதப்படுத்திருக்காங்க. ஃபைனல் ஆகலை லிஸ்ட்டு. ஓகேங்களா? கோர்ட்டில் கேஸ் போட்டிருந்தாங்க, திரும்பி அது மேல்முறையீடு வந்தது. திரும்பி ரெண்டாம் தேதி, அதாவது ஜனவரி ரெண்டாம் தேதி என்ன பண்ணணும் அப்படின்னாங்க, இதுக்கான அறிக்கையை நீங்கள் சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பதினைந்து அட்டவணையை பதினைந்து அட்டவணையை நிரப்பி நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. TNUSRB side TNUSRB side அது இன்னும் பண்ணலை, அதுக்காக டிலே ஆகிட்டே போயிட்டு இருக்குது. ஓகேங்களா? இந்த கேஸ் வந்து இப்போ முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படி எப்படி சொல்கிறது அப்படின்னா, கோர்ட் வந்து இப்போது பொங்கல் ஹாலிடேஸ் வருது. ஓகேங்களா? பொங்கல் ஹாலிடேஸ் முடிஞ்சுது, அதன் பிறகு தான் வருது இருபதாம் தேதி. இருபதாம் தேதி மேலே ஏதாவது ஒரு ஒன்று ரெண்டு அப்டேட் என்ன எதிர்பார்க்கலாம். இல்லை அதுக்காக நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, அதிலேயே நீங்கள் திரும்பி திரும்பி நிறைய பேர் கொமெண்டில் கேட்டுட்டு இருக்கீங்க. அதாவது இப்போ எழுது உங்களோட நிலை என்னன்னு சொல்லிட்டு உங்களோட நிலைமை எனக்கு ரொம்ப நல்லா புரியுது. இப்போ அடுத்த கட்டமாக நம்ம என்ன பண்ணணும், அந்த நிலையை நம்ம கொஞ்சம் மாற்றுறதுக்கும் இல்லை அதிகமாக அதிகப்படியான முயற்சிகள் நம்ம எப்படி எடுக்கணும் அப்படின்னா, இந்த ரெக்ரூட்மெண்ட்டை இப்போ க்ளோஸ் பண்ணுறதுக்கான வழி என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? உங்கள் சைட்லேருந்து நீங்கள் என்ன பண்ணணும், என் சைடில் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்றத சொல்ல போகிறேன். ஓகேங்களா? இப்போ நிறைய பேர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கும் சிஎம்சிஎலுக்கும் வந்து லெட்டர் போடுறாங்க. என்னென்னா, டிஎன்யூஎஸ்ஆர்பியில் நடத்தப்படுற எஸ்ஐ எக்ஸாமுக்கான ஓவரால் கட் ஆஃப் எழுதிட்டு அதில் இன்னும் என்ன பண்ணுறாங்க, கேஸ் முடியாததுனால இன்னும் உங்களுக்கு ரிசல்ட்டு தாமதமாக இருக்குது. இது அதிக பேரோட வாழ்க்கையை சம்மந்தப்பட்டது. எப்படி நீங்கள் வாழ்க்கையை சம்மந்தப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கருத்து தெரிவிக்கிறீங்கன்னா, நாங்கள் வந்து கடந்த ஒரு வருடத்துக்கு மேலாக படித்து அப்போ இருந்து நாங்கள் வந்து வேலையெல்லாம் விட்டுட்டு படித்து எக்ஸாமில் பாஸ் பண்ணி இப்போ வரைக்கும் நாங்கள் என்ன பண்ணுறோம், அடுத்து ஒரு வேலைக்கு செல்ல முடியாமல் காத்துட்டு இருக்கோம். இப்போ என்ன பண்ணுறீங்க நீங்கள், இவ்வளோ நாள் லேட் பண்ணுறீங்க, எங்களால் என்ன எங்களோட வாழ்வாதாரம்லாம் பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் எழுதுறீங்க. இதை நீங்கள் சீக்கிரமாக விட்டால் அப்படி தான் போகணும். ஒரு சைடு தேர்வு எழுதிட்டு காத்துட்டு இருக்கிறவங்க, இன்னொரு சைடு என்ன அப்படின்னா தேர்வு எழுதத்துக்கு காத்துட்டு இருக்கவங்க. ஓகேங்களா? அவங்க என்னென்னா, இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இப்போ தேர்தல் இருபத்தி நாலுலேயே வர வேண்டியது கால்ஃபர் வந்து வரல. கவர்மெண்ட் சைடு tnusrb சைட்லேருந்து அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் சொல்லியிருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும் சொல்லிட்டு. அதை நம்பி என்ன பண்ணுற நிறைய பேர் நான் வேலையெல்லாம் விட்டுட்டு படிக்க ஸ்டார்ட் இருபத்தி நாலில் கட்டாயம் வந்துடும் சொல்லிட்டு சில பேர் வேலையெல்லாம் விட்டுட்டு தீவிரமாக படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டான். நிறைய பேர் ரொம்ப நாளாக படிச்சுட்டு இருக்கிறான். நோட்டிஃபிகேஷன் விட்ட உடனே படிச்சாலாம் எஸ்ஐ கிளியர் பண்ண முடியுமானா ரொம்ப கடினமான விஷயம். அதனால முன்னாடி இருந்து படிச்சுட்டு இருக்கான். அவனோட நிலைமையெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இல்லை அவன்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சுட்டு இருக்கான். அவன் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிறான். இப்போ வந்து எனக்கு ஏஜ் பார் ஆயிடுச்சு. சில பேர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரும் சொல்லியிருந்தீங்க, அதை நம்பி நான் லாஸ்ட் செலெக்ஷன் வேலையெல்லாம் விட்டுட்டு நல்லா படிச்சாகணும்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு நான் படித்தேன். இப்போ என்ன பண்ணேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் கடந்துச்சு, எனக்கு ஏஜ்லாம் பார் ஆயிடுச்சு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சே வந்துச்சு, இதுக்கு நீங்கள் என்ன முடிவு சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரியான ரொம்ப பெரிய ஒரு கேள்வி, அதாவது மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரியான கேள்வி. அதாவது இந்த உடையை அணியணும், நான் வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணிய ஒரு ஒரு ஆளை இதை மறந்துட்டு வேற ஒரு வேலைக்கு நான் போகிறேன். சில பேர் கமெண்ட் செக்ஷனில் கூட சொல்லியிருக்கீங்க, இந்த வேலையை டிஎன்பிஎஸ்சிக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்களேன், உங்களுக்கு தான் ஏஜ் பார் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலையை நினச்சிட்டு அப்படின்னா உங்களுக்கு வேறு வேலை செய்கிறதுக்கான எண்ணங்கள் வந்து ரொம்ப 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 குறைவு. ஓகேங்களா? நீங்கள் இதில் கட்டாயம் உள்ளே போகிறதுக்கான என்ன வழி அதை நீங்கள் தேடுவீங்க. உங்களுக்கான ஒரு வழி சொல்கிறேன், நீங்களும் உங்கள் சைட்லேருந்து சிஎம் செல்லுக்கோ tnusrb செல்லுக்கோ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா லெட்டர் எழுதி உங்கள் மூலிமா நீங்கள் சமர்ப்பிங்க. உங்களோட கோரிக்கை என்னவாக இருக்கும் அப்படின்னா, இந்த முறை வந்து இப்போ கால்ஃபர் வந்து இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் முன்னாடி வந்து நம் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்போ வந்து கால்ஃபர் வந்து இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு வந்து நீங்கள் வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ணலை, இப்போ அதெல்லாமே வந்து ஒரு குறைவாக தான் சொல்லியிருக்காரு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் கால்ஃபர் பண்ணலை, அதற்காக நிறைய பேர் படிச்சுட்டு இருக்காங்க, அவங்களோட வாழ்வெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதே போல் நிறைய பேர் பேசணும், அதாவது அண்ணாமலை மட்டும் பேசியிருக்காரு, அதே போல் இப்போ அரசியல் தலைவர் எல்லாரும் பேசணும் அப்படின்னா இந்த கேஸ் ரொம்ப உடனடியாக முடியறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஆல்ரெடி ரொம்ப டிலே ஆயிடுச்சு, இன்னமும் டிலே நம்ம விடக்கூடாது. ஓகேங்களா? அஸ்பிரன்ஸ் ரொம்ப பாவம். ஓகேங்களா? ஆல்ரெடி ரொம்ப நாள் படிச்சுட்டு ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இந்த வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கனவுல இருக்காங்க. அடுத்து நிறைய பேர் இந்த வேலைக்கு படிச்சுட்டு இருக்காங்க, exam எழுதுறதுக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு உட்காந்து படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல முடிவு. ஏஜ் பாரானவங்களாம் என்ன பண்ணுறீங்க, நிறைய பேர் வந்து அவங்களும் என்ன பண்ணுறீங்க, அவங்க சைட்லேருந்து பெட்டிஷன் போடுறாங்க. எப்படின்னா, அதாவது நீங்கள் இருபத்தி நாலுல கால்ஃபர் வந்து ஆகிடும்னு சொல்லிட்டு நீங்கள் அஃபிஷியல் வெப்சைட்ல சொல்லிட்டீங்க. அதை நம்பி நாங்கள் என்ன பண்ணிட்டோம், இதுக்கு படிக்கிறது தயாராகிட்டு எல்லாம் வந்துட்டோம். இப்போ என்ன பண்ணீங்க, இப்போ நம்ப வச்சு என்ன பண்ணுறீங்க, கால்ஃபர் ஆகலை, அது வந்து சந்தர்ப்ப சூழ்நிலை தான். ஓகேங்களா? கேஸ் நடந்துட்டு இருக்கு, அதனால நீங்கள் பண்ணல அப்படின்றது தெரியும். பட் இருந்தாலும் உங்கள் சைடு நீங்கள் வேலையெல்லாம் பண்ணிட்டே போயிட்டீங்க, அப்போ நாங்கள் எப்படி மூவ் ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் பற்றியே கேட்குறாங்க. அதற்காக எங்களுக்கு வயது தளர்வு ஓராண்டோ ஈராண்டோ நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கோரிக்கையாக வைக்கிறாங்க. ஓகேங்களா? இவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்க, அவங்க சைட்லேருந்து லெட்டர்லாம் என்ன பண்ணுறாங்க, அமிச்சு டிஎன்எஸ்ஆர்பிக்கும் சிஎம் சொல்லி அனுப்புறாங்க. உங்கள் சைடில் நீங்கள் யாராச்சும் அனுப்பாமல் இருந்தீங்க அப்படின்னா நீங்களும் ஒரு வாட்டி அனுப்பிடுங்க. அதிகபட்ச லெட்டர்லாம் போய் அதிகமாக தலைவர்கள்லாம் தெரிய ஆரம்பிச்சு எல்லாரும் பேசும் பொருளாக மாறினதுக்கப்புறம் கட்டாயம் என்ன பண்ணால் உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கிறது நிறைய பட்ச வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதை நீங்கள் சரியாக பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து எஸ்ஐ தேர்வு எழுதியவர்களோட நிலை என்னன்னா இப்போ இந்த ரொம்ப வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகேங்களா? உங்களோட நிலைமையை வந்து நினைக்க பார்க்க முடியல. அதிகபட்ச மாணவர் என்ன பண்ணுறீங்கன்னா கமெண்ட் செக்ஷன் கேட்குறீங்க, உங்களுக்கான பதில்கள் யாராலையும் தெளிவாக சொல்லித்தர முடியாது. ஓகேங்களா? ஏன்னா வந்து ரொம்ப முடி இப்போ வந்து கேஸ் அந்த மாதிரி நிலையில இருக்குது. அதனால வந்து கட்டாயம் வந்து உங்க இப்போ போயிடுவீங்க வேலைக்கு, நெக்ஸ்ட் கால்ஃபர் இப்போ வந்துடும். அதே போல் எந்த ஒரு விஷயத்தையும் ஒழுங்காக தெளிவாக சொல்லித்தர சொல்ல முடியல யாராலையுமே. ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் வந்து இன்னொருத்தர் சில பேர் ரூமர் கட்டுவோம் என்னென்னா பிசி வந்து எஸ்ஐக்கு முன்னாடியே வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. என்னன்னா இப்போ வந்து எஸ்ஐ வந்து இப்போ கேஸ் நடத்துறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகலாம், பட் எஸ்ஐ தான் நிறுத்தி வைக்க சொல்லியிருக்காங்க கோர்ட்டில். சமர்ப்பிச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எஸ்ஐ இருக்குன்னா அது வரைக்கும் எஸ்ஐ வந்து ஃபைனல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ அதுக்காக பிசி விட்டு பிசி வேலை நடத்தணும் அப்படின்னா tnusrb வந்து அது மாதிரி பண்ணுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பட் இருந்தாலும் அவ்வளோ நாட்கள்லாம் தள்ளி போக வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? இப்போ உடனடியாக இதுக்கு முக்கியத்துவம் வந்து கொடுத்து இது வந்து கேஸை வந்து முடிச்சாகணும். உங்கள் சைட்லேருந்து நிறைய வந்து நீங்கள் வந்து நிறைய ப்ரெஷர் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. அஸ்பிரண்ட் சைட்லேருந்து நிறைய தலைவர்களை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்க, இப்போ ஒரு கோரிக்கையை வைப்பாங்க. இது எல்லாமே உடனடியாக என்ன பண்ணுவாங்க, இது ஒரு பேசும் போல மாறத்துக்கு முன்னாடியே என்ன பண்ணுவாங்க, இந்த கேஸ் வந்து ஷார்ட் அவுட் பண்ணுவாங்க. கூடிய விரைவில் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரும். பொங்கல் முடிஞ்சது பிறகு இந்த கோர்ஸ் கோர்ட்டில் வந்து ஏறிங்க போவோம். அதுக்கப்புறம் நல்ல முடிவை சொல்லி அதற்கப்புறம் உனக்கு என்ன பண்ணுவாங்க, அவங்கள வேலைக்கு அனுப்புனதுக்கப்புறம் கால்ஃபர் உண்டான தேதியை சொல்லுவாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அது வரைக்கும் ஏஜ் பாரானவங்க அந்த லெட்டர் போடுற வேலையை பார்த்துட்டு திரும்பி என்ன பண்ணுங்க, உட்காந்து படிச்சுட்டு இருங்க. ஏஜ் பார் ஆகாதவங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக படிச்சுட்டே இருங்க. ஓகேங்களா? உங்களுக்கு தேவையானது படிப்பு மட்டும்தான். ஓகேங்களா? இந்த வேலையை விட்டு யாராவது போகலாம் அப்படின்னு சொன்னால் உங்களோட மனசு அதுக்கு கேட்காது. நீங்கள் தொடர்ச்சியாக படிச்சுட்டே இருந்தீங்கன்னா கட்டாயம் என்ன பண்ணிடலாம் அப்படின்னா ஒரு வேலைக்கு கண்டாலே உங்களால் போக முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்காங்க. இல்லை அப்புறம் பிசிக்கு வந்துருமோ அப்படின்னா பிசி கட்டாயம் வரதான் போகுது. அதாவது பிசி முன்னாடி வந்துருமா பின்னாடி வந்துருமான்றல பிசி கட்டாயம் வரப்போகுது. ரெண்டு மாதத்துக்குள்ளே கட்டாயம் பிசிக்கு வந்துடும். ஓகேங்களா? அது வந்துடும். அப்போ நம்ம படித்து தயாராகிட்டோமா அப்படின்னு கேட்டால் அது ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். ஓகேங்களா?
கட்டாயம் வந்து இப்போ போட்டி எப்படி இருக்குன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். வேகன்சி எவ்வளோ தான் அதிகமாக வேணால் ஆகட்டும், எவ்வளோ வேணால் குறைவாகட்டும், எவ்வளோ வந்தாலும் அதுக்கு இணையான மாணவர்கள் தயாராகிட்டே இருக்காங்க. ஆல்ரெடி ரொம்ப நாள் படிச்சுட்டு இருக்கிறவங்களாம் இருக்கிறான். அதாவது ஒரு வருஷம் படிச்சுட்டு இருக்கிறான், அஞ்சு ஆறு மாதம் படிச்சுட்டு இருக்கிறான். இல்லை அவங்களாம் நம்ம காம்படிட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், இப்போ இருந்து சூப்பராக படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். அவங்க கூட நம்ம போட்டி போடணும்னா நம்ம அதிகமாக மார்க் எடுத்தால் மட்டும் நம்ம போட்டி போட முடியும். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. எஸ்ஐயோ பிசியோ படிக்கணும்னு ஆசைப்படுறவங்க என்ன பண்ணணும்னா கட்டாயம் நீ படிச்சுட்டே இருக்கணும் தொடர்ந்து. இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நீ பார்க்குறியா, விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுக்கிற, அதுலேருந்து என்ன பண்ணிடணும், நீ போயிட்டு நீ படிக்க ஸ்டார்ட் பண்ணிடணும். உன்னோட வேலையில் நீ கரெக்டாக இருந்தா அப்படின்னா கட்டாயம் நீ காவல்துறை பணி வாங்கிடலாம். ஓகேங்களா? அதனால யாராலையும் அதை தடுக்கவே முடியாது. எது வேணால் நடந்துகிட்டே இருக்கட்டும். அதாவது இன்னைக்கு ஒன்று நடக்கும், நாளைக்கு ஒன்று, நாளைக்கு ஒன்று நடக்கும். ஆனால் கட்டாயம் வேலைக்கு போகக்கூடிய எல்லாரும் என்ன பண்ணி வேலைக்கு போயிடுவீங்க. அதெல்லாம் எந்த ஒரு கவலையும் நீங்கள் பட தேவையில்லை. படிக்கிறவங்களும் எல்லாம் சொல்கிறேன் பாருங்க, இன்னும் நல்லா படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? அதாவது இன்னும் சில பேருக்கு ஒரு எண்ணங்கள் இருக்குது, அதாவது சீக்கிரமாக இந்த செலெக்ஷன் முடிஞ்சிட்டா அடுத்த செலெக்ஷன் சீக்கிரமாக வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்தில் இருக்கீங்க. அப்போ செலெக்ஷன் நீ வர்றதுக்காகவே நீ இவ்வளோ காத்திருக்கிறியே, எல்லாமே முடிஞ்சிட்டு வெயிட் பண்ணிட்டு அந்த ஃபைனல் கட்டத்திலே நிற்கிறான் பாரு, அவனோட நிலைமையெல்லாம் கொஞ்சம் நினச்சி பாருங்க. ஓகேங்களா? அதாவது ஒரு கேஸோட முடிவு வந்ததுக்கப்புறம் உடனடியாக நான் வேலைக்கு போய்டுவேன், அந்த வாழ்க்கையை சேஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு நாள், அதாவது அந்த ஓவரால் லிஸ்ட்டு வந்ததுக்கு அப்புறமா ஒரு கேஸ் நடந்து இந்த மாதிரி இருக்குது. இப்போ வந்து முடிவே இன்னும் ஆகாமல் இருக்குது அவனுக்கு. ஒரு முடிவை சொல்லிட்டு அடுத்த முடிவு மாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு நிலையில இருக்கிறான். ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகேங்களா? ஏஜ் பார் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு ஐடியா சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம சைட்லேருந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மண்டே வந்து அதாவது நாளைக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம சைட்லேருந்து நம்ம வந்து வேட்புமனு போட போகிறோம். இல்லை நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஏஜ் பார் ஆகுது, அதுக்காக நீங்கள் உங்கள் சைடில் எல்லா சைட்லையும் ஸ்டெப் எடுக்கிறாங்க. நம்ம சைடில் என்ன பண்ணுறோம்னா மண்டே வந்து பண்ணுறோம். ஓகேங்களா? உங்கள் சைட்லேருந்து நீங்களும் பண்ணுங்கள். அதாவது கண்டிப்பாக நல்ல முடிவு இது கிடைக்கும். ஓகேங்களா? அந்த இயர் ஏஜ் பாரான ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கணும். அதுக்கப்புறம் தலைவர்களையும் இந்த விஷயத்தை தெரியப்படுத்தும் போது அவங்களும் பேசு பொருளாக மாற்றுவாங்க. ஓகேங்களா? ஒருத்தர் பேசியிருக்கா, அதே போல் இன்னும் ரெண்டு மூணு பேசுறாங்கன்னா இதை கேஸ் வந்து இமீடியட்டாக முடிச்சு இதை வெளியே அனுப்பி இந்த விஷயத்தை க்ளோஸ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கால்ஃபருக்கான வேலையை அவங்க பார்க்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இதுக்கப்புறம் tnusrb படிக்கணும்னு ஆசைப்படுறவங்க எல்லாரும் வந்து ரொம்ப சூப்பராக படித்து அதற்காக நீங்கள் என்ன பண்ண முன்னாடியே தயாராகிடும். ஓகேங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த விஷயம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. Okay, thank you.